சேலத்துக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. மதுரைக்கு ஒரு கோயில் இருக்குது, திருச்சிக்கு கல்லூரிகள் இருக்குது, கோயம்புத்தூருக்கு இண்டஸ்ட்ரி இருக்குது. சேலத்துக்கு அப்படின்னு நீங்கள் வரலாறு எழுதுனீங்கன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது தான் உலகளவில் சேலத்துக்கு பேர் வாங்கி கொடுத்த ஒரு நிறுவனம். டிஆர்எஸ் தெரியும் உங்களுக்கு. அவர் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்து வெளிநாட்டிலே தொழில் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு தான் பிறந்த மண்ணுக்கே வந்து டிஆர் சுந்தரம் அவர்கள், ஏவிஎம் செட்டியார் ஒரு ஒரு பெரிய பில்லர் தமிழ் சினிமா உலகத்தில். ஏவிஎம் செட்டியார் ஒரு பெரிய தூண். எஸ் எஸ் வாசன் மாதிரி இன்னொருத்தர் பிறக்க முடியாது. அங்கே பட்சிராஜா ஒருத்தர் பிறந்தார், வாகினி ஸ்டுடியோ நாகிரெட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். இவங்க எல்லாரையும் மிஞ்சுகின்ற அளவுக்கு அவங்கெல்லாம் வந்து கல்கட்டாவிலையும் பம்பாயிலையும் போய், இங்கே ஸ்டுடியோ இல்லைங்கிறதுனால ப கல்கட்டாவிலையும் பம்பாயிலும் போய் படம் எடுத்தாங்க. A V M Chettiar, K Subramaniam, S S Vasan போன்றவர்களாம். ஆனால் சென்னையிலிருந்து ஒரு இருநூறு மைல் தள்ளி இந்த ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஒருத்தர் ஸ்டுடியோ கட்டானா அவன் கடவுள் இல்லையா? ஆயிரத்தி முப்பத்தி மெட்ராஸில் ஏன் கட்டல, மெட்ராஸில் கட்டல, சேலத்தில் தான் முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்திலே மாடர்ன் தியேட்டர்ஸை கட்டி முப்பத்தி ஏழுலே முத முதல் படம் எடுத்தவர் டிஆர் சுந்தரம் அவர்கள். அவர் யாருமே அவர் பேர் சொல்லி கூப்பிட கிடையாது. முதலாளி தான் கூப்பிடுவார். எம்ஜிஆர் முதலாளி தான் கூப்பிடுவார், கலைஞர் முதலாளி தான் கூப்பிடுவார், கண்ணதாசன் முதலாளி தான் கூப்பிடுவார், சிவாஜி கணேசன் முதலாளி தான் கூப்பிடுவார். அவர் யாரும் பேர் சொல்லி கூப்பிட முடியாது. அதே மாதிரி சேர் யாருக்கும் போட மாட்டார். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்தாங்கன்னா விஐபி வந்தால் எவ்வளோ பெரிய ஆள் எம்ஜிஆர் யாராக இருந்தாலும் சரி, அவர் சேர் போட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார், மற்ற கை கட்டிட்டு பேசணும். புரிஞ்சுட்டிங்களா? தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் கலைஞர் முதலமைச்சராக இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார், பி என் ஜானகி இருந்தாங்க, ஆந்திராவில் என் டி ராமராவ், அந்த நாலு முதலமைச்சர்கள் வேலை பார்த்த ஸ்டுடியோ உங்கள் ஊர் ஸ்டுடியோ. இந்த பெருமை வந்து எந்த ஊருக்கும் கிடையாது, சேலத்துக்கு மட்டும்தான் அந்த பெருமை உண்டு. அந்த முதல் முதல்ல வந்து எம்ஜிஆரை வைத்து தமிழ்நாட்டில் யாரும் பண்ணல. முதல் முதல்ல அலிபாபா நாற்பது ரெண்டு முதல் கன்னட படம் எடுத்தாள் டிஆர் ம டிஆர் சுந்தரம். யாருமே எடுக்கலை, எந்த ப்ரொடியூசர் இந்தியாவிலேயும் எடுக்கலை. முத முதல்ல இவர் தான் அலிபாபா நாற்பது ரெண்டு கன்னட படத்தை எடுத்தாள் டிஆர் சுந்தரம் அவர்கள். முதல் மலையாள படம் எடுத்தவர் இவர் தான், முதல் கன்னட படம் எடுத்தது இவர் தான், முதல் ஸ்டண்ட் படம் எடுத்தது இவர் தான். பல முதல்களுக்கு சொந்தக்காரர். அவருக்கு பாரதிதாசனை பிடிக்கும், கண்ணதாசனை பிடிக்கும், எல்லா திராவிட கழக தலைவர்கள் எல்லாரையுமே பிடிக்கும். அந்த பாரதிதாசன்ல வச்சு பல படங்களுக்கு வசனம் எழுதி வச்சிருக்காரு.